ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 2006ஆம் ஆண்டு முதல் மகப்பேறு அறுவை சிகிச்சை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் மகப்பேறு அறுவை சிகிச்சை பிரிவு இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செயல்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதி மக்களின் அடிப்படை மருத்துவ சிகிச்சையை நிறைவேற்றி தர வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிராக மாவட்ட தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாணாவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குணா தலைமை தாங்கினார். முன்னாள் காவேரிப்பாக்க ஒன்றிய அவைத்தலைவர் VS Vijay அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் தேமுதிக ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளருமான PR Manohar சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஆரம்ப சுகாதார நிர்வாகிகளுக்கும் எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது கர்ப்பிணி தாய்மார்களின் அறுவை சிகிச்சையை நிரந்தரமாக்க வேண்டும் எனவும், 24 மணி நேரமும் மருத்துவர்களை அமர்த்த வேண்டும் எனவும், அவசர விபத்து சிகிச்சை பிரிவை அமைத்திட வேண்டும் எனவும், பாம்பு கடி விஷக்கடிக்கு சிகிச்சை மருந்து இருப்பு வைக்க வேண்டும் எனவும், இரத்த வங்கியை மேம்படுத்திட வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினார். தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பாணாவரம் மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனையை புறக்கணிப்பதாகவும் குற்றம் சாட்டி கண்டன கோஷங்களை எழுப்பினார். இதில் மாநில தொழிற்சங்க துணை செயலாளர் KV Balaji, மாவட்ட அவைத்தலைவர் காசிநாதன், காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குணா, முன்னாள் அவைத்தலைவர் VS Vijay, ஒன்றிய செயலாளர் குணா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.